தம்பி, வெண்டைக்காய் தந்துரும்பா.
அண்ணா, வெண்டைக்காவா? கொடுங்கண்ணே.
இந்தாப்பா.
நான் 5 கிலோ இருக்குண்ணே. இந்தாங்கண்ணே, 150 ரூபா.
என்னப்பா 150 ரூபா கொடுத்துருக்க?
என்னண்ணே சொல்கிறீங்க?
தம்பி, ஏற்கனவே மார்க்கெட்டில் 50 ரூபா போச்சு, 40 ரூபான்னு போட்டு எனக்கு கொடுத்த. மார்க்கெட்லேயே 30 ரூபா போகுதுல்ல, நீ 20 ரூபா தானே போட்டு கொடுப்ப, 30 ரூபான்னு போட்டு கொடுத்துருக்கியா, அதுக்காக தான்ப்பா கேட்டேன்.
அண்ணா, அது ஒன்றும் இல்லைண்ணே. மார்க்கெட்டில் 50 ரூபா போனால் நான் ஏன் 40 ரூபா வாங்கினேன்னா உங்களுக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். 40 ரூபா எடுத்ததால எனக்கு உங்களுக்கும் கட்டுப்படி ஆகும், எனக்கு கொஞ்சம் வந்து 50 ரூபாய்க்கு உங்களுக்கு வசதியாக இருந்துச்சு பார்த்துங்க. இப்போ வந்து மார்க்கெட்லேயே வந்து என்ன ரேட்டு போகுதுன்னா 30 ரூபா போகுது பார்த்துங்க. அதோட இன்னும் கொஞ்சம் குறைச்சாச்சுங்களேன், நீங்கள் வந்து சுத்தமாக விவசாயம் பண்ணவே தேவையில்லை. எனக்கு தெரியும். நான் உங்களுக்கு பிடிச்சி அமுக்குனா வச்சுக்கேன், ஏன் நான் வேறு ஏதாவது பொருள் வாங்குற இடத்துல என்ன பிடிச்சி அமுக்கிடுவாங்க பார்த்துங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டு நல்ல ரேட் போட்டு கொடுத்தா தான் நான் நல்லா இருக்க முடியும். சரிங்களா? போனாட்டா வந்து 40 ரூபா எடுத்த போது உங்களுக்கு கொஞ்சம் லாபம் கிடச்சிருக்கும். இப்போ 30 ரூபாவே உங்களுக்கு கை பிடிக்கும் கண்டிப்பாக. அதனால தான் இந்த ரேட்டு போட்டு கொடுத்தேனே. நீங்கள் கிளம்புண்ணே, பார்த்துக்கலாம்.
சரிப்பா, அடுத்தது வேணும்னா சொல்லுப்பா, நான் அப்புறம் வரேன்.
அண்ணா, எத்தனை ஏக்கர்ண்ணே போட்டிருக்கீங்க?
1 ஏக்கர் போட்டிருக்கோம்பா.
அண்ணா, அப்போனா நான் நிறைய வருமாண்ணே. என் ஃப்ரெண்டு கடைக்கெல்லாம் சொல்லட்டுமாண்ணே?
சொல்லி விடுப்பா, அங்கேயும் கொண்டு போய் கொடுத்துட்றேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே. ஹலோ, டேய், வெண்டைக்காய் யார்கிட்ட வாங்குற? ஓ, கடையில் தான் வாங்குறியாடா? ஒரு தெரிஞ்ச ஒரு நல்லா அந்த இது வெண்டைக்காய் ஒரு ஏக்கர் போட்டிருக்காரு பார்த்துக்குது. இதுக்குன்னு சொல்லி மார்க்கெட் வெளியே தள்ளுறாரு. அவர்கிட்ட நம்ம வாங்கிக்கலாமாடா? ஒரு 5 கடைக்காரங்கிட்ட நான் கேட்டு வச்சு நம்ம வாங்கிக்கலாமா? ஆமாம், நான் 5 கிலோ வாங்குவேன். அப்படியே ஒரு 10 கடை அப்படியே பார்த்துட்டு ஒரு 5 5 கிலோ கொடுக்க சொல்லிடலாம். ரேட்டு கொஞ்சம் மார்க்கெட் ரேட்டே போட்டு கொடு. நம்ம ரேட்டு அதாவது அதிகமாக இருக்கும்போது ஒரு 10 ரூபா கம்மியாக இருந்தாலும் ஒன்றுமே சொல்ல மாட்டாரா? ஆமாம், அப்படிப்பட்டவங்க தான் நம்ம தேவை. அவங்க அப்படிப்பட்டவங்க நம்ம வளர்த்து விட்டாலே போதும்டா. அவனை விவசாயி தான்டா, வேற யாரும் இல்லை, கஷ்டப்படுறவங்க தான். ஆ சரிடா, சொல்லிட்டா. அவன் இந்த விவசாயத்தை விட்டா வேற தொழிலே கிடையாது அவங்களுக்கு. அதுக்குள்ளே ஃபோன் அடிக்கணும் என் ஃப்ரெண்டு. ஹலோ, உனக்கு வெண்டைக்காய் வேணுமா? அதுக்குள்ளே ஃபோன் பண்ணி சொல்லிட்டான். நீ தான் லைனில் இருந்தியா? சரி சரி, நாளைக்கு கொண்டு வர சொல்கிறேன். ஆ சரி, வை.
சரிப்பா, நாங்கள் நாளைக்கு வரோம்ப்பா. ஃபோன் பண்ணி நான் வந்து எடுத்து வரோம்.
சரிண்ணா, என்ன சாக்கு வச்சுட்டு போறீங்க? நின்னுங்க. இந்தாங்க வெண்டைக்காய் சாக்கு, இந்த சாக்கு வச்சுங்க.
சரிப்பா. ஆமாம்.
ஓ.